ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா Kavya creation. நம்ம Kavya creation எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Salem district Elampillai Perumagoundampatty Perumal கோயில் பக்கத்தில் தாங்க இருக்குது. நம்ம கடையில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்கு, சில்க் காட்டனு, பூந்தமிழ் சாரீஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வெட்டிங்க்கு தேவையான எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க வைர ஊசி, 1000 புட்டா சாரீஸ் எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பூந்தமிழ் சாரீஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ எல்லா சாரீஸ்லையும் ஓப்பன் வியூ பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அனுஷாம் போஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா ஈக்குவல் பார்டர் வரும் இந்த சாரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்ச் பட்டு சாரின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வருங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கெட்டி பார்டர் கிராண்டாக ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ஒரே சைஸில் பார்டர் வரும். அதுவும் இல்லாமல் ஒன் சைடு பார்டர் கூட வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வருங்க, ரன்னிங் ப்ளவுஸ் கூட வருங்க நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா. இது வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்டான கான்ட்ராஸ்ட் பார்டர் மாதிரி உங்களுக்கு வந்துருங்க. சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபா தாங்க. Elampillaiயில் இதே சாரீ வந்து 550 ரூபா வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபாய்க்கு நம்ம ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு red colour saree, light red colour. பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் வந்துடும். சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி எம்போஸ் டிசைனில். பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 இன்ச்சஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ஈக்குவல் பார்டர் வரும், ஒரே சைஸ் பார்டரு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸுங்க. இதில் சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வரும். சாரியோட வியூ காட்டுற பாருங்க. இதான் பார்த்தீங்கன்னா சாரியோட ஓப்பன் வியூ பார்த்தீங்கன்னா இது இப்படி தான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு க்ரீம் கலருங்க. இதில் பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரே கலரில் வரும். பார்த்தீங்கன்னா பல்லு டிசைனு. ப்ளவுஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸுங்க. சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வருது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மியான ப்ரைஸில் வெறும் 350 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். எங்கேயுமே இந்த அளவுக்கு லோவஸ்ட் ப்ரைஸ் கிடைக்காதுங்க. நம்ம Kavya Creationல நம்ம ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்டான கெட்டி பார்டரில் சூப்பரான சாரீஸ் பார்த்துட்ருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸு. உங்களுக்கு இதை விட லோவஸ்ட் ப்ரைஸ் எங்கேயுமே கிடைக்காது. இதுலேயே பார்த்தீங்கன்னா 3 சாரீ எடுத்தால் 1000க்கு நம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. எங்கேயுமே இந்த அளவுக்கு ப்ரைஸ் ஆஃபர் ப்ரைஸ் கிடைக்காது. நம்ம Kavya Creationsல கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மெரூன் பல்லு பிளாக் சாரீங்க. சாரியோட கலர் பார்த்தீங்கன்னா பிளாக் சாரீ. ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வந்துடும். ஒன் சைடு பார்டர். இது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டரு.
ஒரு சைடு சின்ன பார்டரு. பாருங்கள், சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலருங்கிறதுனால உங்களுக்கு இந்த எம்போஸ் டிசைன் தெரியாது. பாருங்கள், ஃப்ரண்ட் வியூ காட்டுறேன் பாருங்கள். இந்த சாரியோட வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ரீசெல்லர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே சாரீ வேணும்னாலும் நீங்கள் ஜஸ்ட் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாங்கிக்கலாம். வெறும் 350 தான். வேர்ல்டு வைடு எங்கே இருந்தாலும் உங்களுக்கு இதே ப்ரைஸுக்கு நம்ம கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் முந்தி, ப்ளவுஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸு, சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வந்துடும். பாருங்கள், ஒரு அட்டகாசமான சாரீங்க. லோ ரேஞ்ச் பட்டுங்க, லோ ப்ரைஸ் பட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா elampillaiயில் 550 கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த முகூர்த்தத்துக்குலாம், அதாவது கல்யாணத்துக்கு கிஃப்டாக கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான் மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. கிஃப்டாக கொடுக்கறதுக்கு மெயினாக இந்த சாரீ தான் யூஸ் பண்ணுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20-30 டிசைன் இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 20 டிசைன் கம்மி இல்லாமல், 20 கலர் கம்மி இல்லாமல் வரும். பல்லுங்க, ப்ளவுஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வந்துடும். பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியான ப்ரைஸில் கிராண்டான சாரீ வேணும்னு கேட்குறவங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ஆப்ஷனு. செட் சாரீஸ் வேணும்னா நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா 100 சாரீஸ்னாலும் வாங்கி கொடுத்துருவோம். இப்போ கையிலே ரெடி ஸ்டாக்காக பார்த்தீங்கன்னா 10 பீஸ் வரைக்கும் ரெடி ஸ்டாக்காகவே இருக்கும். நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா 10 பீஸ் வந்து சேம் டேவே டிஸ்பேச் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலரு. நம்மக்கிட்ட லைட் கலரு, டார்க் கலர் எல்லா கலர்ஸ்லையுமே சாரீஸ் இருக்குங்க. இப்போ பாருங்க, பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லெமன் கலர் வந்துடும். பல்லு கலரு. சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு காப்பர் கலர் மாதிரி ஒரு ஆனியன் கலருங்க இது. பாருங்க, சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் தான். இது வந்து எம்போஸ்டு சாரீஸ்னு கூட சொல்லுவாங்க elampillaiயில் ஒரு சில இடத்துல. பாருங்க, பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் பார்டர் வந்துருங்க. நம்மக்கிட்ட எல்லா டைப்லையுமே பார்டர் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது கொடி டைப்லையும் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன் இருக்குது. லைட் கலரு, டார்க் கலரு எல்லா கலர்லேயும் எடுத்துக்கலாம். பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி பிங்க் கலரில் கொடுத்துருக்கோம். சிட் பல்லு வந்து இது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் தான். சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடி டைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்போஸ் டிசைன் கொடுத்துருக்கு. பார்டர் பார்த்தீங்கன்னா கெட்டி பார்டர் வந்துடும். இது சாரீ திருப்பி காட்டுற பாருங்க. சாரியோட வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு க்ரீன் கலர் சாரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடு பார்டருங்க. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வரும்.
முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலரில் வருது. இதுதான் முந்தி டிசைனு. ப்ளவுஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸுங்க. சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் தான் வரும். பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டர் வரும். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் இருக்கிற காப்பர் சேரி யூஸ் பண்ண பார்டர்ஸ் தான் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள் சாரியோட வியூ பாருங்கள். வேர்ல்டு வைடு எங்கே இருந்தாலும் டெலிவரி வாங்கிக்கலாங்க. சிங்கிள் பீஸ்னாலும் எங்கே இருந்தாலும் டெலிவரி வாங்கிக்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா சாரியோட வியூ. க்ரீன் கலரில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் இருக்க கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் பாருங்கள், எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. நம்ம காட்டுறது எல்லாமே சாம்பிள் தான். உங்களுக்கு சேம் சாரி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை இன்னும் கலர்ஸ் வேணும்னாலும் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இதில் இருக்க கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே அனுப்பிடுவோம். அதில் உங்களுக்கு எந்த சாரி வேணும்னாலும் நீங்கள் வந்துட்டு செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு குங்கும கலரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான பிளாக் கலருங்க, பிளாக் பியூட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலரு. நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான கலர் இருக்குங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணால் போதும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஃபோட்டோஸ் நாங்கள் அனுப்பிடுவோம். அதில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாரீஸ் பாருங்கள். எல்லாமே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 3 சாரீஸ் வாங்கினா 1000 கொடுத்துட்ருக்கோம். நம்ம 350 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்னு நினைக்காதீங்க. இதே வந்து 3 பீஸ் எடுத்தால் உங்களுக்கு 1000க்கு ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்குது. 3 சாரீஸ் வெறும் 1000 மட்டும்தான். இதில் எந்த சாரீ வேணாலும் மார்க் பண்ணி வாங்கிக்கோங்க. ரீசெலர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி மார்னிங் அப்டேட் பண்ணுவோம். அது வந்து நீங்கள் ரீசெல்லிங் பண்ணிக்கலாம். Thank you.